ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் இருபத்து எட்டு. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்னும் இல்லாத ஆயர் குலத்து உன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். குறையே இல்லாத கோவிந்தனே, நாங்கள் பசுக்களின் பின்னால் சென்று காடு சேர்ந்து உடலுக்கு ஊக்கமளிக்கும் உணவுகளையே உண்டு திரிகிறோம். அறிவு குறைவுபட்டிருக்கும் எங்களுக்கு ஆயர் குலத்தில் வந்து பிறந்தாய். உன்னை தலைவனாக அடைந்ததால் எங்களுக்கு வைகுந்தம் உறுதி என்பதை பிறவி பயனாக அடைந்திருக்கிறோம். உன்னோடு எங்களுக்குள்ள உறவை பிரிக்க யாராலும் முடியாது. விரதம் இருக்கும் முறை பற்றியெல்லாம் அறியாத பிள்ளைகள் நாங்கள். அதுபோல் கண்ணா, மணிவண்ணா, கருணாகரா என்றெல்லாம் உன்னிடமுள்ள உரிமையின் காரணமாக ஒருமையில் அழைத்தோம். அதற்காக கோபித்து கொள்ளாதே எங்கள் இறைவனே, எங்கள் நோன்பை ஏற்று அருள் தருவாயாக. உண்மையான அன்போடு நாங்கள் விரதம் இருக்கிறோம். நாங்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தால் மன்னித்து எங்கள் விரதத்தை ஏற்க வேண்டும் என கண்ணனிடம் வேண்டுவதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம்.